Hi friends, இப்போ நம்ம காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஆப்பிள் கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஆப்பிள் எல்லாமே எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஆப்பிள் வந்து ரெட் ஆப்பிளுங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து பல வகையான ஆப்பிள் வந்து இங்கே விளைவிக்கிறாங்க. இந்த ஆப்பிள் வந்து ரெட் ஆப்பிள் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதே கிரீன் ஆப்பிள் அப்படின்ட்டு ஒரு வகை வந்து இங்கே காய்க்குது. அந்த ஆப்பிள் வந்து பச்சையாக இருக்கும். அதே மாதிரி கோல்டன் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகையான ஆப்பிள், அந்த ஆப்பிள் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஸ்வீட்டியாக அவ்வளோ எம்மியாக இருக்கும். அதோட பேர் வந்து ஸ்ட்ராபெரி வகையான ஒரு ஆப்பிளுங்க. அதே மாதிரிங்க இங்கே பாருங்களேன், இங்கே கொட்டி கிடக்குது இல்லையா இந்த ஆப்பிள் எல்லாமே உங்களுக்கு வேஸ்டேஜ். இங்கே பாருங்க எப்படி வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னு. இங்கே பாருங்களேங்க, இந்த ஆப்பிள் வந்து கிரீன் கலராக இருக்கும். இது வந்து ஆப்பிள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணையில இது விளையில வந்து கிரீன் கலராக தான் இருக்குங்க. நாள் போக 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 இங்கே பாருங்க, கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுதா, ரெட் கலரா ரெட் கலராக கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி ஃபுல்லாகவே ரெட் கலர் ஆயிடுவாங்க. ஆப்பிள் வந்து நிறைய காய்ச்சதுக்கு அப்புறம் சில சமயங்கள்லங்க இந்த ஆப்பிளோட வெயிட் தாங்க முடியாம இந்த கிளைகள்லாம் கூட ஒடிஞ்சுதான் விழுகும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு. இதை விட்டுட்டு போக மனசே இல்லைங்க வீட்டுக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. உங்களுக்கும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து வாங்க காஷ்மீருக்கு. காஷ்மீர்ல நல்லதும் நிறைய இருக்குங்க, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களாங்க ஆப்பிள் ட்ரீ. இந்த ஆப்பிள் ட்ரீல எதுக்காக வந்து வாட்டர் பாட்டிலை கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, இதுக்குள்ள தண்ணி நிரப்பி வேற வந்து பிளான்ட்ஸ் இருக்குல்ல, அந்த பிளான்ட்ஸோட விதையாவது அதுல உள்ள ஒரு சின்ன அளவு தண்டையாவது இதுல வந்து நட்டு வச்சிருவாங்க. அதுல உள்ள விதையவாது இல்ல தண்டையாவது இதுக்குள்ள வந்து வச்சிருவாங்கங்க. இப்படி வைக்கிறதுனால ஆப்பிள் வந்து மோர் அண்ட் மோர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்காக தான். அதே மாதிரிங்க இந்த ஆப்பிளோட வெயிட்னால மட்டும் இந்த ஆப்பிள்ஸ் எல்லாம் வந்து கீழே விழுகாது. பெரிய அளவுல காற்று அடிக்குதுன்னு வைங்களேன், அதனாலையுமே இந்த ஆப்பிள்ஸ் எல்லாமே கீழே விழுந்துரும். அதுவும் இந்த மாதம் ஆப்பிள் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து காற்று அடிச்சுன்னு வைங்களேன், இவங்க வந்து நிறைய அளவுல லாஸும் சந்திப்பாங்க. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து ரோட் சைடு அப்படிங்கிறதுனால நாய்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரை பற்றின வில்லேஜ் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.